அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் pa ranjith அவருடைய இயக்கத்தில் மேலும் GV Prakash அவருடைய இசையில் உருவாகிட்டு வர படம் தான் Thangalaan. இந்த படம் சென்னை மற்றும் கர்நாடகாவில் இருக்கிற KGF அந்த ஏரியாவிலலாம் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்தது. இந்த படத்தில் vikram, Malavika Mohanan, பார்வதி மற்றும் பசுபதி இவங்க எல்லாரும் இந்த படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருக்காங்க. மேலும் இந்த படமானது வந்து ஜனவரி மாதமே வெளியாகும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து இந்த படக்குழு கொடுத்துருந்தாங்க. ஆனால் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் நிறைய இருந்திருக்கும் போல், அந்த காரணத்தால் இந்த படம் ஏப்ரல் மாதம் வெளியாகும் அப்படின்ற அறிவிப்பு விட்டுருந்தாங்க. அதாவது ஏப்ரல் 11ஆம் தேதி அப்படின்னு. தற்பொழுது இந்த படம் வரப்போகிற ஏப்ரல் 11 ரிலீஸ் ஆகுது அப்படின்ற தகவல் வந்து கிடைச்சிருக்குங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படம் வரப்போகிற அந்த டேட்டில் கிட்டத்தட்ட அந்த மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நாடாளுமன்ற தேர்தல் வந்ததுன்னா இந்த படத்தின் மீது உள்ள எதிர்பார்ப்பு இருக்க இருக்க சுத்தமாக குறைஞ்சிரும். ஏற்கனவே பல டேட்டை அறிவித்து வெளியிட முடியாத காரணத்தால் vikram ரசிகர்கள் வந்து பல பேர் வந்து ஏமாற்றத்தில் இருக்கிறதுக்கான தகவலும் கிடைச்சிருக்கு. முக்கியமாக இந்த படம் நாடாளுமன்ற தேர்தலில் வெளியிட்டால் pa ranjith அவருடைய படங்கள் அப்படின்னாவே அந்த படத்தில் சாதியும் அரசியலும் கண்டிப்பாக கலந்து தான் இருக்கும். அப்படி இருக்கிற இந்த வேளையில் இவருடைய படம் வெளியிட்ட அந்த காரணத்தால் ஏதாவது வந்து ஒரு மாற்று சமூகத்துக்கோ சாதிக்கோ இல்லை வேறு ஒரு அரசியல் கட்சிக்கோ ஏதாவது வந்து பாதகமான சில விஷயங்கள் அந்த படத்தில் இருந்ததுன்னா அது வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும் அப்படின்ற பயத்தில் அந்த படக்குழு இருப்பதாகவும், அதனால் இந்த படத்தினுடைய வெளியீட்டை ஆகஸ்ட் மாதம் தள்ளி வைக்க முடிவு பண்ணியிருப்பதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அரசியல் காரணங்களுக்காக ஒரு படம் தள்ளி வைக்கிறாங்க அப்படின்னா அப்படி என்னதான் அந்த படத்தில் அரசியல் பேசப்பட்டிருக்கு அப்படின்றத நாமளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இன்னும் எத்தனை மாதம் வெயிட் பண்ணோம் அப்படின்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்போ தாண்டா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்றத விட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கிறோம். நிச்சயமாக நம்மளுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.